Welcome to Moorthi auto consulting. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Salem new bus stand, Irumbalam main road, Cholamangalam bus stop. நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டில் தோஸ்து எல்எஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, ஒரே ஓனரு. இது பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. Company record. Rate பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஒரே ஓனரில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், கரண்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா கண்டெய்னரில் இருக்குது. கண்டெய்னர் கேட்குறவங்களுக்கு கண்டெய்னரில் கொடுக்கலாம். ஓப்பன் பாடி கேட்குறவங்களுக்கு ஓப்பன் பாடியில் கொடுக்கலாம். கம்பெனி ரெக்கார்டில் இருக்குதுங்க. கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிலோமீட்ரு வெறும் எண்பத்தோராயிரம் கிலோமீட்ரு தாங்க இருக்குது. பாருங்கள், வண்டி பாருங்கள். கண்டெய்னரும் பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் அப்படி தெளிவாக இருக்கும். கண்டெய்னர் பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் கண்டெய்னர் எப்படி இருக்குன்னு. Original container, full container. Container பாருங்கள், தெளிவாக இருக்கும். அடிப்படாத கண்டெய்னருங்க.
லோன்லாம் பண்ணிக்கலாமாண்ணா?
வாங்க, லோன் பண்ணிக்கலாம். ஒரு முப்பது ரூபா கட்டினீங்கன்னா போதும், மீதி எல்லாமே லோன் பண்ணிக்கலாம். டயர் பாருங்கள், வாழைக்காய் பட்டுன்னு பேக் பட்டுன்னு நீட்டாக இருக்கும். கம்பெனி ஒரிஜினாலிட்டிங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். தெளிவாக இருக்கும் வண்டி. எல்எஸ்ஸுங்க, பவர் ஸ்டேரிங் தான், லைட் டாக்ஸி வண்டி தான். வண்டி நல்லா நீட்டாக இருக்கும், தெளிவாக இருக்கும். வாங்க, நேரில் வாங்க, வண்டியை வந்து பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். கம்பெனி ரெக்கார்டு தாங்க. இன்டீரியர்லாம் ஒரிஜினல் இன்டீரியர், கம்பெனி இன்டீரியர் தெளிவாக இருக்கும். சீட்டு கீட்டு எல்லாமே நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டே நாளில் லோன் போட்டதும் எடுத்துக்கிறதும் போயிட்டே இருக்கலாம். டெலிவரி எடுத்துக்கிட்டு போகலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க, அசோக் லேலண்டில் தோஸ்து. கிலோமீட்ரு பாருங்கள், ஒரிஜினல் கிலோமீட்ரு, கம்பெனி கிலோமீட்ரு தான். பவர் ஸ்டேரிங்கு. வாங்க, மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ போட்டால் நேரில் பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும்.